I V M.
It's story time.
தன்னை ரொம்ப புத்திசாலின்னு நம்பிக்கிட்டு இருந்த ஒருத்தருக்கு என்ன அனுபவங்கள் கிடைச்சிச்சுன்னு இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த கதைகளை இப்போ நீங்க Story Time Tamil யூடியூப் சேனல்லையும் ஐவிஎம் பாட்காஸ்ட் ஆப்லையும் மற்ற ஆடியோ தளங்களிலும் கேட்கலாம். Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. புனலூருங்கிற ஊர்ல சுப்புன்னு ஒரு இளைஞன் இருந்தான். அந்த ஊர்லயே அவன்தான் அதிகம் படிச்சவன். அந்த ஊர்ல யாருக்கு என்ன தகவல் தேவைப்பட்டாலும் அவங்க சுப்பு கிட்ட தான் வந்து கேட்பாங்க. அவன் தனக்கு தெரியுதோ தெரியலையோ தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு தகவலை சொல்லி அனுப்பிடுவான். இப்படி எல்லாரும் தன்னை தேடி வந்து கேட்கறதுனால தான் பெரிய புத்திசாலி அப்படின்னு அவனா நினைச்சுக்கிட்டான். நாளாக நாளாக இந்த நினைப்பு ரொம்ப அதிகமாகி நான் மட்டும்தான் புத்திசாலி, மத்த எல்லாருமே முட்டாள்கள் அப்படிங்கிற மாதிரியான நினைப்பும் அவனுக்கு வந்துடுச்சு. மத்தவங்க யாராவது புத்திசாலித்தனமா பேசிட்டாலோ இல்ல புத்திசாலித்தனமா ஏதாவது ஒரு செயலை செஞ்சிட்டாலோ அவங்கள எப்படி மட்டம் தட்டலாம் அப்படின்னு தான் சுப்பு யோசிப்பான். இந்த உலகத்துல தனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் அவன் உறுதியா நம்பினான். ஒரு தடவை சுப்பு வீட்டுக்கு தென்காசியிலேருந்து அவனோட மாமா வந்திருந்தாரு. அவரு சுப்பு கிட்ட ரொம்ப அப்பாவியா, நீதான் ரொம்ப புத்திசாலியாச்சே, கரிசலாங்கண்ணி சாறை எடுத்து அதை நெத்தியில தடவிக்கிட்டு ஒரு மந்திரத்தை உச்சரிச்சா பூமிக்குள்ள இருக்கிற புதையல் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு தகவலை நான் கேள்விப்பட்டேன், அது உண்மையா அப்படின்னு கேட்டாரு. உடனே சுப்பு அவரை கேலி செய்யற நோக்கத்தோட பயங்கரமா சிரிச்சு, இதை யார் உங்ககிட்ட சொன்னாங்க, இதையெல்லாம் நம்பிக்கிட்டு வந்து நீங்க என்கிட்ட கேட்க வேற செய்யறீங்க, மந்திரமாவது மாங்காயாவது அப்படின்னு சிரிச்சான். உடனே அவரு சொன்னாரு, எனக்கு இத பத்தி ரொம்ப தெரியாது, என்னோட பொண்ணு கமலி தான் இதை எங்கேயோ கேள்விப்பட்டுக்கிட்டு வந்து எங்கிட்டையும் சொன்னா, அவளுக்கு இதுலெல்லாம் ரொம்ப நம்பிக்கை அப்படின்னு சொன்னாரு. சுப்புவுக்கு கமலிய பத்தி நல்லா தெரியும். அவளை சுப்புவுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறத பத்தி ஒரு தடவை அவனோட மாமா அவங்கிட்ட பேசும்போது, என்னோட புத்திசாலித்தனத்துக்கு சரிசமமா புத்திசாலியா இருக்கிற மாதிரியான ஒரு பொண்ணு தான் எனக்கு மனைவியா வரணும், கமலிய என்னால திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு நேரடியாவே சொல்லிட்டான். இப்ப இந்த தகவலை கமலி தான் அவர்கிட்ட சொன்னா அப்படின்னு தெரிஞ்சதும், சில பேர் பொறக்கறதையே மக்கா தான் பொறக்கறாங்க, அதுக்கு நாம என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டான். கமலிய அவன் மக்குன்னு சொன்னதை கேட்டதும் அவனோட மாமாவுக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு.
உடனே அவரு சுப்பு கிட்ட சொன்னாரு, கமலிய மக்குன்னு நாம சொல்ல முடியாது, அவ எதையோ நம்புறா, அத நம்ம கிட்ட சொல்றா. அவ நம்புறது தப்புன்னா நாம தான் அது தப்புன்னு அவளுக்கு புரியற மாதிரி எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாரு. மக்கா இருக்கிற ஒருத்தரை திருத்துறதுக்கு தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சுது அப்படின்னு நம்பிக்கிட்டு திருத்திட்டா போச்சு, நானும் உங்க கூட இந்த வாட்டி தென்காசிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சுப்புவும் புனலூர்லேருந்து அவரு கூட தென்காசிக்கு கிளம்பினான். ஏழு எட்டு வருஷம் கழிச்சு இப்பதான் மறுபடியும் கமலிய பாக்கறாங்கறதுனால அவளை பார்த்த உடனே மக்கா இருந்தாலும் இவ அழகாத்தான் இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசி பார்த்ததுல அவ நிறைய படிச்சு நல்ல புத்திசாலியா இருக்கிறது அவனுக்கு புரிஞ்சிச்சு. கணக்குல சுப்புவுக்கு இருந்த அறிவை விட பல மடங்கு அறிவு கமலிக்கு இருந்துச்சு. ஆனா அவ அறிவாளின்னு ஒத்துக்கறதுக்கு சுப்புவுக்கு மனசில்ல. அவன் கமலிகிட்ட சொன்னா, வெறும் புத்தக படிப்பு அறிவு இருந்தா மட்டும் பத்தாது, பொது அறிவும் இருக்கணும். இந்த புதையல் தெரிகிற விஷயத்தை நீ நம்புறதுலேந்து உனக்கு பொது அறிவு இல்லைங்கிறது நல்லா தெரியுது அப்படின்னு சொன்னான். உடனே கமலி அவங்கிட்ட, என்னோட தோழி சீதாவுக்கு திருமணமாகி ஒரு வருஷம்தான் ஆகுது, அவளோட கணவன் நிறைய படிச்சிருக்காரு, அவரு சொன்னதா சொல்லி சீதா தான் இதை என்கிட்ட சொன்னா. இது உண்மையாவும் இருக்கலாம், எனக்கு தெரியாது, நீங்க வேணா சீதாவோட கணவனை பார்த்து இத பத்தி கேளுங்க அப்படின்னு சொன்னான். சீதாவோட கணவனை மட்டம் தட்டுறதுக்கும் தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உடனே சுப்பு அவரை பாக்கறதுக்கு கிளம்பினான். கமலி சொன்ன மாதிரியே அவரும் நிறைய படிச்சு பெரிய புத்திசாலியா இருந்தாரு. சுப்பு அவர்கிட்ட கரிசலாங்கண்ணி தைலத்தை பத்தி கேட்ட உடனே அவரு சொன்னாரு, அது உண்மைதான், ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி அது அவ்வளவு சுலபம் கிடையாது. மொத்தம் அதுல எட்டு மந்திரங்கள் இருக்கு. அந்த எட்டு மந்திரத்தையும் ஒரு குறிப்பிட்ட வரிசையில தான் உச்சரிக்கணும். அப்பதான் அதோட பலன் கிடைக்கும். இத பெண்களால மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு நாளைக்கு சீதா நெத்தியில கரிசலாங்கண்ணி தைலத்தையும் தடவிக்கிட்டு இந்த மந்திரங்களையும் சரியா உச்சரிச்சதுனால வீட்டு தோட்டத்துல இருந்த ஒரு சின்ன புதையலை பத்தி அவளுக்கு தெரிய வந்துச்சு. புதையலை கண்டுபிடிக்கிற இந்த அபூர்வ சக்தி அவளுக்கு ஒரு மணி நேரத்துக்கு இருந்துச்சு. வேற யாராவதா இருந்தா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அந்த ஒரு மணி நேரத்துல வேற ஏதாவது புதையல் தெரியுதான்னு பார்த்திருப்பாங்க. ஆனா சீதா கிடைச்சதே போதும் அப்படின்னு திருப்திப்பட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா எந்த புதையலையும் தேடல. இந்த சின்ன புதையல் கிடைச்ச சந்தோஷத்துல அந்த மந்திரங்களை என்ன வரிசையில உச்சரிக்கணும் அப்படிங்கறதும் சீதாவுக்கு மறந்து போச்சு. மறுபடியும் அது ஞாபகத்துக்கு வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும் அப்படின்னு சொன்னாரு.
அவரு சொன்னதையெல்லாம் கேட்ட உடனே சுப்புவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவ்வளவு வருஷம் ஆகுமா அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கு அவரு சொன்னாரு, நீங்க நினைக்கிற மாதிரி தான் நாங்களும் நினைச்சோம். ஆனா சீதா இத கமலி கிட்ட சொன்னப்போ அந்த எட்டு மந்திரங்களையும் விதவிதமா எவ்வளவு வரிசைப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு கணக்க போட்டு நாற்பதாயிரத்தி முன்னூத்தி இருபது தடவை வரிசைப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மந்திரங்களை வேற அமாவாசை அன்னைக்கு சொன்னா மட்டும்தான் பலன் கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு மொத்தம் பன்னெண்டு அமாவாசை வரும். நமக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னா சரியான வரிசையை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வருஷம் ஆகும் அப்படின்னு கமலி ஒரு கணக்கு போட்டு சொல்லி இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே சுப்பு அவர்கிட்ட, கமலிக்கு இத பத்தி ரொம்ப தெரியாது, அந்த எட்டு மந்திரங்களையும் நீங்க எங்கிட்ட எழுதி கொடுங்க, நான் அதை சரியா வரிசைப்படுத்தி உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னான். அவர் எழுதி கொடுத்த அந்த மந்திரங்களை வாங்கிக்கிட்டு கமலியோட வீட்டுக்கு வந்து அங்க உக்காந்துகிட்டு அந்த மந்திரங்களை வரிசைப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சான். ஏழு எட்டு நாளா இரவு பகலா உக்காந்துகிட்டு அவன் வரிசைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யறத பார்த்துட்டு கமலி சொன்னாங்க, சீதாவோட கணவன் சொன்னதை கேட்டே நீங்க இவ்வளவு ஆச்சரியப்பட்டுட்டீங்க. இன்னும் குதிரை சாணத்தை தங்கமாக்குற மந்திரத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க எவ்வளவு ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. சுப்பு பார்த்துக்கிட்டு இருந்த வேலைய அப்படியே போட்டுட்டு ஆச்சரியத்தோட எழுந்திருச்சு நின்னு, என்னது குதிரை சாணத்தை தங்கமா மாத்திர மந்திரமா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டான். இப்ப கமலி சொன்னாங்க, அதுக்கும் ஒரு மந்திரம் இருக்கு. சாம்பலை உடல்ல பூசிக்கிட்டு குளத்துல குளிச்சுட்டு அந்த மந்திரத்தை சொன்னா அடுத்த நாப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு தொடர்ற குதிரை சாணம் எல்லாமே தங்கமாயிடும். இந்த உலகத்துல இது வரைக்கும் கிடைக்கிற தங்கமெல்லாம் அப்படிதான் கிடைச்சுதுன்னு சீதா கொஞ்ச நாள் முன்னாடி என்கிட்ட சொன்னா அப்படின்னு கமலி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சுப்பு அவகிட்ட சொன்னா, நான் இப்பவே சீதா வீட்டுக்கு போய் அந்த மந்திரத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு வரேன். நான் குதிரை சாணத்தை தங்கமா மாத்துற முயற்சியில இறங்குறேன். நீ கரிசலாங்கண்ணி தைலத்திலேந்து புதையலை கண்டுபிடிக்கிற முயற்சியில இறங்கு. யார் முதல்ல வெற்றி அடையிறாங்களோ அவங்களே புத்திசாலி அப்படின்னு நாம ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொன்னான். உடனே கமலி அவங்கிட்ட, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் ஈடுபட்டு என்னோட நேரத்தை வீணாக்கறதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு கேட்டாங்க. உடனே சுப்பு அவங்க கிட்ட, உனக்குத்தான் இதுலெல்லாம் நம்பிக்கை இருக்கே, அப்புறம் என்ன செயல்ல இறங்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டான். இப்ப கமலி சொன்னாங்க, இதையெல்லாம் நம்புறதுல எனக்கு எந்த நஷ்டமும் வரப்போறதில்ல, அதனால நான் இதையெல்லாம் நம்புறேன். ஆனா இதையெல்லாம் நம்பி நான் செயல்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணா என்னோட நேரம்தான் வீணா போகும். யாராவது எதையாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதெல்லாம் நம்புறதோட சரி, அதுபடி நான் நடக்கிறதில்ல. அதனால அதுல லாபமா நஷ்டமானும் நான் யோசிக்கிறதில்ல. என்னோட நேரத்தை தரமான முறையில புத்தகங்களை படிக்கிறதுல நான் செலவு பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
கமலி சொன்னதை கேட்டதும் எட்டு மந்திரங்களை வரிசைப்படுத்துறதுக்காக ஏழு எட்டு நாள் தான் நேரத்தை வீணாக்கினதுதான் சுப்புவோட ஞாபகத்துக்கு வந்துச்சு. இந்த விஷயத்துல தான் தோத்து போய் தன்னை விட கமலி புத்திசாலின்னு நிரூபிச்சிட்டதாவே அவன் நினைச்சான். அவன் கமலி கிட்ட சொன்னான், நான் தென்காசிக்கு வரும்போது உன்னை விட நான் புத்திசாலி அப்படிங்கிற நினப்புல தான் வந்தேன். சீதாவோட கணவன் சொன்னதை கேட்டு ஏழு எட்டு நாள் என்னோட நேரத்தையும் நான் வீணாக்கினேன். நீ சொல்ற மாதிரி யாராவது எதையாவது சொன்னா அதை கேட்டுக்கலாம், நம்பலாம். ஆனா அதை நம்பி நம்ம நேரத்தை வீணாக்க கூடாது அப்படின்னு இப்ப நான் புரிஞ்சுகிட்டேன். என்னை விட நீ புத்திசாலிங்கிறத இப்ப நான் முழு மனசோட ஒத்துக்கிறேன். எனக்கு உன்னை திருமணம் செஞ்சுக்கலான்னு தோணுது, உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டான். இப்ப கமலி அவங்கிட்ட சொன்னாங்க, நம்ம திருமண விஷயமா எங்க அப்பா உங்ககிட்ட கேக்கும்போது என்னோட புத்திசாலித்தனத்துக்கு சரி சமமா புத்திசாலியா இருக்கிற மாதிரியான ஒரு பொண்ணு தான் எனக்கு மனைவியா வரணும். கமலிய என்னால திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ உங்களுக்கு சமமான புத்திசாலித்தனத்தோட நான் இல்லாம அதை விட அதிக புத்திசாலித்தனத்தோட இருக்கேங்கிறத நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. அதனால உங்க புத்திசாலித்தனத்துக்கு சரி சமமா புத்திசாலியா இருக்கிற மாதிரியான ஒரு பெண்ணை பார்த்து நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க. எனக்கு உங்களை திருமணம் செஞ்சுக்கிறதுல விருப்பம் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. சுப்பு ரொம்ப நொந்து போய் அதுக்கப்புறம் தென்காசியில இருக்க பிடிக்காம ஏமாற்றத்தோட புனலூருக்கு திரும்ப வந்தான். அதுக்கப்புறம் அவன் தான் தான் மத்தவங்களை விட அறிவாளி அப்படின்னு நினைக்கிறதே இல்ல, யாரையுமே மக்குன்னு மட்டம் தட்டுறதும் இல்ல. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை Story Time Tamil யூடியூப் சேனல்லையும் பாட்காஸ்ட்லையும் பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி பல பாட்காஸ்டுகளை கேட்க ஐவிஎம் பாட்காஸ்ட் டாட் காம் இணையதளத்துக்கு வாங்க, இல்ல ஐவிஎம் பாட்காஸ்ட் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.